கிடையாது.
ஆனால் சாப்பிட்டு முடிச்சாச்சு, எல்லாம் ஆகாரத்தை முடிச்சாச்சுன்னு சொல்லுவார்.
ஆமா.
ஆனால் அப்படி சொல்லும் பொழுது எந்த பழக்கமும் இருக்காது.
என்ன?
வெத்தலை போடுகின்ற பழக்கங்கள் இல்லாமல் இருக்காது.
இருக்காது பெண்ணே.
கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கும்.
அதாவது நான்கு வேதங்களை கற்றவர்கள் தீய பழக்கத்திற்கு அடிமையாக இருக்க மாட்டார்கள்.
சரி. ஆமா.
அதனால்தான் அவர்கள் கருவறைக்குள் இருக்கிறார்கள். நாம் வெளியறையில் நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இருக்கிறோம்.
இந்த அந்தணர் வேதிய குல பாப்பானானவன் வருவதை உணர்ந்து கொண்டு அவருக்கு வெத்தலை போடுற பழக்கம் இருந்ததுன்னா ஒரு வெத்தலையை எடுத்துக்க.
ஆனவன் சரி. எடுத்துக்க.
அது சாதாரண வெத்தலை எடுக்காம மலையாளத்து வெத்தலையை எடுத்து
என்ன வெத்தலை? அது ரொம்ப அகலமா இருக்கும்.
இதிலே மையை தடவி பாக்கு முதல்ல கொடு.
தடவி
அது பாக்குன்னா சாதாரண பாக்கு கிடையாது.
என்ன பாக்கு?
கொட்டாரத்தில் உள்ள பாக்கு.
கொட்டை பாக்கு.
அது இழந்த பாக்கு.
ஆமா.
பிஞ்சு பாக்கு. இத போட்ட உடனே என்ன ஆகும்?
அவருக்கு தலை சுத்து வந்துடும்.
கிரு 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 கிருன்னு அப்பமே பாதி உயிர் போயிரும்.
ஆமா.
இதோட வெத்தலையில மைய தடவி கொடுத்து சாப்பிட்டாருன்னு வையேன், நீயே கதின்னு இங்கேயே கிடந்துருவாரு.
என்ன ஆகும்? உன்னையே தஞ்சம்னு படுத்துருவாரு.
இருந்துருவார் அல்லவா?
ஆமா.
இந்த தாய் கிழவி லட்சுமியானவள் சிவகாமி தாசியானவள் லட்சுமி இடத்திலே ஆசை வார்த்தைகளை பேசி ஏராளமான வார்த்தைகளை சொல்லுகின்றார்.
என்னையா? அழகா சொல்லி கொடுத்துட்டா.
ஆனால் சிவகாமி தாசிக்கு தாய் கிழவிக்கு ஒரு எண்ணங்கள் தோன்றுகின்றது.
என்ன? என்ன என்ன என்ன?
என்ன தோணுது தெரியுமா? தில்லானா மோகனாம்பாள் படம் பார்த்தீங்களா?
ஆமா.
இதிலே பத்மினி அம்மாவுக்கு தாயார் உண்டு. ஒவ்வொரு மாநிலங்களாக சேர்ந்து நடனம் நாட்டியம் பத்மினி அம்மாவை நாட்டியம் புரிய வைக்கும் பொழுது அங்க உள்ள ராஜாக்கள் அவங்கள வந்து இந்த அம்மா கைக்குள்ள போடுறது வழக்கம்.
சரி. ஆமா.
எதுக்குன்னா மகளுடைய அழகுக்கு கண்டிப்பாக மயங்குவான்.
கண்டிப்பா. ஆமா.
பொன் பொருட்களை நல்லா வாங்கலாம்.
ஆமா.
இடங்களை சொத்து பத்துகளை நல்லா வாங்கிட்டு அவங்கள வேண்டாம்னு துரத்தி விடுற வழக்கம் அந்த அம்மாவுக்கு.
எழுதி வாங்கிடலாம். ஆமா.
அந்த பழக்கத்தை
இவ கைப்பிடிச்சிட்டா.
அவன் அந்த எசக்கியம்மன் கதையை பார்த்துட்டு அங்க அந்த வரலாறு எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதே தான்.
இந்த அம்மா அதே போல எண்ணுகிறார்.
என்ன?
அதாவது இவர்கிட்டயும் சொத்து பத்து ஏராளம், அது மட்டுமல்ல, அம்மையப்பன் ஆலயத்தில் உரிய சொத்து
எக்கச்சக்கமா இருக்கு. வேற என்ன? சொத்துக்கள் ஏகம்
6 லட்சம் பொன்னுடைமை.
6 லட்சம் இல்ல.
இதை அபகரிக்க வேண்டும் என்பதே தீர்மானம்.
தீர்மானம்.
இதை முடிவெடுக்குகின்றார். சிவன் சொத்து குல நாசம்.
நாசம்.
சிவன் சொத்தை எடுத்தால் குலமும் நாசமாகிவிடும்.
ஆமா.
என்பதை உணர்ந்தாளா?
இல்ல.
தாய் கிழவி உணராதவள்.
ஆமா.
ஆசை வார்த்தைகளை தேர்தல் சொல்லி மகள் லட்சுமியிடத்திலே வெத்திலையை கொடுத்திருக்கிறார்.
சொல்லி என்ன
வெத்திலை பெட்டியிலே அங்க இருக்குகிறது.
சரி.
வேதியரானவன் எப்படி வருகின்றான் தெரியுமா?
எப்படியா?
ஓட்டேமோ பெருவேடையா, பெருவேடையா. ஓடி வாரா வேதியரும், வேதியரும்.
தாய்க்கிழவி இடமதிலே லட்சுமி பெண்ணவளா, லட்சுமி பெண்ணவளா, வெற்றிலையில் மைதடவி விளக்கொளியில் இருக்கும் போது வேதியன் ஒருவரைத்தான், வேதியன் ஒருவரைத்தான் தாய்க்கிழவி பார்த்தாரே. தாய்க்கிழவி கண்டபோது வாருங்கள் ஐயா, ஐயாவே எசமானே, ஆபத்தை காப்போம் எங்கள் குல தெய்வம் ஐயா, வந்திருப்பது மகிழ்ச்சி ஐயா, இல்லத்தை தேடியல்லோ, எங்கள் இல்லத்தை தேடியல்லோ, தாங்கள் வந்ததொரு விவரம் என்ன? எங்கள் இல்லத்தை தேடியல்லோ. வேதியரானவன் தாய் கிழவி இடமதிலே சொல்வார்.
என்னையா?
வேதியல் மறையோனான பாப்பான்,
பாப்பான்,
உன் மகள் லட்சுமியை பார்க்க வேண்டும்,
வேண்டும் என்று
அதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன்
ஆமா
என்று மறையோன் கூறுவாரா, கூறுவார்.